திருக்கழுக்குன்றம் அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் தைப்பூச தெப்ப உற்சவ பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் புண்ணிய தீர்த்தமான சங்கு தீர்த்த குளத்தில் தைப்பூச தெப்போற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அருள்மிகு வேதகிரீஸ்வரர் மற்றும் திரிபுர சுந்தரி அம்பாள் உற்சவர்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க தாள கோயிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் புறப்பட்டு சன்னதி வழியாக திருக்குளம் வந்தடைந்தது. பின்னர் வண்ண விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். பனிரண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட சங்கு தீர்த்த குளத்தில் நீராடி மண்டபத்தை சுற்றி மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இதனை காண உள்ளூர் மட்டுமல்லாது வெளியூர்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
எங்க போனாலும் யாரை பார்த்தாலும்.